பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நீங்கள் கடந்து போகக்கூடிய சோதனையின் பாதையில் உங்களுக்கு உதவி செய்கிறார். எபிரேயர் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை பாருங்கள். ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கி நீங்கள் கடந்து போகக்கூடிய எப்படிப்பட்ட ஒரு சோதனையின் பாதையாக இருக்கலாம். வியாதியின் படுக்கையில் இருந்து கொண்டு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கலாம். கண்ணீரின் பாதையில் கடந்து போகலாம். அல்லது ஒரு பொருளாதார நெருக்கடியின் மத்தியில் நீங்கள் தவித்து கொண்டிருக்கலாம். மனுஷர்களால் புறக்கணிக்கப்பட்டு, அவமதிக்கப்பட்டு, தப்பாக புரிந்து கொள்ளப்பட்டு துரோகத்தை அனுபவித்து கொண்டிருக்கலாம். பயம் நிறைந்த ஒரு சோதனையில், பாவ சோதனையின் மத்தியிலே நீங்கள் கடந்து போகலாம். இதன் மத்தியில் என்னை புரிந்து கொள்ள யாருமே இல்லை, எனக்கு யாராலையும் உதவி செய்ய முடியாது, கடவுளுக்கு நான் கடந்து போகக்கூடிய இந்த பாதைகள் தெரியுமா, அவர் எனக்கு உதவி செய்ய முடியாது என்று சொல்லி நீங்கள் கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆனால் நாம் ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன், சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானனாக இருக்கிற கர்த்தர், நமக்காக மனுஷனாக இந்த பூமியில வந்து அவர் வாழ்ந்தார். நாம் கடந்து போகக்கூடிய எல்லா சோதனையின் பாதைகளிலும் ஒரு மனுஷனாக அவரும் கடந்து சென்று பாடுகளை அவர் அனுபவித்தார். ஒரே வித்தியாசம், அவைகள் ஒன்றிலும் அவர் பாவம் செய்யாதவராக இருந்தார். ஆகையினால் இன்றைக்கு நீங்கள் கடந்து போகக்கூடிய அந்த சூழ்நிலைகளின் மத்தியில் படுகிற வேதனைகள், துன்பங்கள், அந்த சோதனைகளின் பாதைகள் எல்லாவற்றையும் ஒரு மனுஷனாக அறிந்திருக்கிறபடியினால சோதிக்கப்படுகிற நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார் என்று சொல்லி அந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, ஆரம்பத்திலிருந்து பல சோதனைகளின் பாதையில் அவர் கடந்து சென்றார். அவர் நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்தபொழுது வனாந்தரத்தில் சாத்தான் வந்து அவரை சோதித்து விசுவாசத்திலிருந்து வழுவி போய் அவர் பாவம் செய்துவிட வேண்டும் என்று சொல்லி சோதித்த பொழுது ஆண்டவர் ஒரு தேவனாக தேவனுடைய வல்லமையை கொண்டு அந்த சாத்தானை ஜெயிக்காமல் மனுஷனாக தேவனை சார்ந்து கொண்டு தேவனுடைய வார்த்தையின் வல்லமையினால் அந்த சாத்தானை அன்றைய நாளிலே ஜெயம் எடுத்தார். உலகத்தின் உபத்திரவங்களை சந்தித்தார். மனுஷர்கள் விரோதமாக எழும்பி வந்தாங்க. உலக சூழ்நிலைகள் மூலியமாக சாத்தான் எழும்பி வந்தான். அதை எல்லாவற்றையும் அவர் தேவனை சார்ந்து கொண்டு ஜெயம் எடுத்தபடினால நமக்கு அற்புதமான ஒரு முன்மாதிரியை உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் வைத்திருக்கிறார். கெத்செமனே தோட்டத்தில் அவர் வந்த பொழுது அவர் தேவனிடத்தில் கதறி ஜெபிக்கிறார். கல்வாரி சிலுவையில் அவ்வளவு அவமானங்கள், வேதனைகள், நிந்தைகள், நரக வேதனையை அவர் அனுபவித்து அப்படியாக அந்த சோதனையின் பாதையிலெல்லாம் அவர் கடந்து சென்று தேவன் மேலே இருக்கிற ஒரு விசுவாசத்தில், தேவன் மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கையில் அவர் உறுதியாக இருந்து அவைகள் ஒன்றிலும் அவர் பாவம் செய்யாதவராக இருந்தார். ஆகையினால் இன்றைக்கு நீங்கள் கடந்து போகிற இந்த சூழ்நிலையில் நீங்கள் கலங்க தேவையில்லை. நான் தனிமையாக இருக்கிறேன், எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, தேவனுக்கு இந்த சூழ்நிலைகள்லாம் புரியாது, அவர் என்னமோ ஒரு தூரமாக இருக்கிற ஒரு தேவனாக நம்ம அவரை பார்க்காமல் என்னை போல மனுஷனாக வந்து நான் கடந்து போகக்கூடிய எல்லா பலவீனங்கள், பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள், பரியாசங்கள் அதன் மத்தியில் அவரும் கடந்து போய் அதையெல்லாம் அனுபவித்து இருக்கிறபடியினால தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் உதவி செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார் என்கிறதை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது நம்முடைய இருதயத்தில் ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை, ஒரு பெரிய ஒரு விசுவாசம் இன்றைக்கு வந்து விடுகிறது. நான் தனிமையாக இல்லை, என் இரட்சகர், என்னுடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னோடு கூட இந்த பாதையில் அவர் கடந்து வருகிறார். இந்த மரண இருளின் பள்ளத்தாக்கில், இந்த தனிமையின் வேதனையில், இந்த வியாதியின் படுக்கையில் அவரே என்னோடு கூட எனக்கு துணையாக இருந்து இதை எல்லாவற்றிலும் இருந்தும் என்னை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லிட்டு நீங்கள் விசுவாசிப்பீர்கள். மத்தேயு பதினான்காவது அதிகாரத்தில் சீடர்கள் படகுல பிரயாணம் பண்ணி கொண்டிருந்த போது கடல் கொந்தளித்து புயலும் காற்றும் அடித்து கொண்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடல் மேலே நடந்து கொண்டு வருகிறார். அதை பார்த்த பேதுரு, ஆண்டவரே நீரேயானால் நானும் நடந்து வர எனக்கு கட்டளையிடும் என்று சொல்லி ஆண்டவர் வா என்று சொல்லி அழைக்கிறார். இப்போ படகை விட்டு இறங்கி கடல் மேலே பேதுரு நடந்து போகிறார். ஒரு சில அடிகள் எடுத்து வைத்த பொழுது அந்த காற்றையும் கடலையும் பார்த்து அவர் பயந்து கடலில் அவர் மூழ்குகிற அந்த வினாடியில, இயேசுவே எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க, நான் மூழ்குகிறேன் என்று சொல்லி கூவி அழைத்துட்டார். கடல் மேலே நடக்கிற ஒரு மனுஷன் மூழ்குவதற்கு எத்தனை வினாடிகள் ஆகும்? ஒரு வினாடி கூட பிடிக்காது. ஆனால் அவன் கூப்பிட்ட மாத்திரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய கரத்தை நீட்டி அவனை தூக்கி எடுத்து விட்டார். இன்றைக்கி நீங்கள் கடந்து போகக்கூடிய அந்த பாதையில், சோதனையின் வழியில், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, என் கால்கள் சறுக்குகிறது என்று சொல்லி நீங்கள் சொல்லும்பொழுது தம்முடைய கிருபையின் கரத்தை நீட்டி உங்களை நிச்சயமாக இன்றைக்கே அவர் தூக்கி எடுப்பார். அதே பேதுரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மறுதலித்து சத்தியம் பண்ணி சபித்து இப்ப பின்மாற்றம் அடைந்து தேவனை விட்டு தூரமாக போய்விட்டார். ஆனால் உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை சந்தித்த பொழுது அவரை தம்முடைய அன்பினால் பலப்படுத்தி அவரை மறுபடியும் கட்டி இழுத்து என்னுடைய ஆடுகளை மேய்ப்பாயாக என்று சொல்லி அவரை பலப்படுத்தினார். காரணம், அந்த பேதுருடைய பலத்தையும் அவர் அறிந்து வைத்திருக்கிறார், பலவீனத்தையும் அவர் அறிந்து வைத்திருக்கிறார். அந்த சோதனையில் வரக்கூடிய நெருக்கடிகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அறிந்திருந்தபடியினால அவருக்கு உதவி செய்ய வல்லமை உடையவராக தம்மை வெளிப்படுத்தினார். இன்றைக்கு நீங்கள் கடந்து போகக்கூடிய ஒரு வித சோதனையின் மத்தியில், பாவ சோதனையில் விழுந்து போன ஒரு நிலையில் இருக்கலாம், அல்லது ஒரு இழப்பு, அல்லது ஒரு தோல்வி, அல்லது ஒரு பின்மாற்ற எண்ணத்தில் கூட இருக்கலாம். அதன் மத்தியில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய அன்பு இன்றைக்கு உங்கள் மேலே இறங்கி வருகிறது. ஆண்டவர் உங்களை உயிர்ப்பிக்கிறார், உங்களை மறுபடியும் அவர் கட்டி எழுப்புகிறார். அவர் என்னை அன்பு செய்கிறார் என்கிறதுல நீங்கள் உறுதியாக விசுவாசம் உடையவர்களாக இருக்கும் பொழுது எந்த ஒரு தோல்வியும், எந்த ஒரு இழப்பும், எந்த ஒரு விழுந்து போன ஒரு காரியம் கூட உங்களை முற்றிலுமாக மூழ்கடித்து விடாதபடிக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய அன்பு உங்களை மறுபடியும் கட்டி எழுப்பிவிடும். அது நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? நம்ம இணைந்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இன்றைக்கு எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் அவர்கள் கடந்து போகக்கூடிய எந்த ஒரு சோதனையின் பாதையாக இருக்கலாம், அவர்கள் இருக்கிற சூழ்நிலையிலிருந்து இன்றைக்கு உம்மை நோக்கி கூப்பிடுகிற அந்த குரலை நீர் கேட்டு உம்முடைய கரத்தை நீட்டி நீர் தீவிரமாக தூக்கி எடுப்பீராக. ஆண்டவரே, அவர்கள் மூழ்கி போகாதபடிக்கு உம்முடைய அன்பின் அபிஷேகத்தினால் நிரப்பி கட்டி எழுப்பி உம்மை களி கூர்ந்து துதிக்கும்படிக்கு பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.